என் அன்பான பிள்ளையே, இன்று நீ இந்த வார்த்தையை கேட்கும் இந்த நேரத்தில் உன் உள்ளம் ஒரு விஷயத்துக்காக ஏங்குகிறது. எனக்கு ஒரு தீர்வு வேண்டும், எனக்கு ஒரு மாற்றம் வேண்டும், எனக்கு ஒரு விடுதலை வேண்டும். நீ பல நாட்களாக பல விதமாக ஜெபித்திருக்கலாம். சில நேரங்களில் வார்த்தைகள் கூட உனக்கு வராமல் நீ அமைதியாக கண்ணீர் மட்டும் விட்டிருக்கலாம். சில நேரங்களில் என்ன சொல்லி ஜெபிப்பது என்று தெரியாமல் தவித்திருக்கலாம். உன் வாழ்க்கையின் சுமை அதிகமாக இருந்ததால் உன் வாயிலிருந்து வரும் வார்த்தைகளும் உடைந்து வந்திருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், இந்த ஒரு ஜெபம் போதும். இது நீ அதிகமாக வார்த்தைகள் சொல்ல வேண்டும் என்ற ஜெபம் அல்ல. இது நீ அழகாக பேச வேண்டும் என்ற ஜெபம் அல்ல. இது நீ பெரிய பெரிய வசனங்களை சொல்ல வேண்டும் என்ற ஜெபம் அல்ல. உன் உள்ளம் உண்மையாக இருந்தால் போதும். உன் இதயம் திறந்து என்னிடம் வந்தால் போதும். உன் கண்ணீர் கூட ஜெபமாக மாறும். உன் ஆழ்மனம் கூட எனக்கு சொல்வது போல இருக்கும். ஏனெனில் நான் உன் வார்த்தையை மட்டும் கேட்பவன் அல்ல, நான் உன் இதயத்தை கேட்பவன். என் அன்பான பிள்ளையே, சில நேரங்களில் உனக்கு தோன்றியிருக்கலாம், நான் இவ்வளவு ஜெபிக்கிறேன், ஏன் இன்னும் மாறவில்லை? நான் கேட்டது ஏன் வரவில்லை? என் வாழ்க்கையில் விடுதலை ஏன் இல்லை? அந்த கேள்விகள் உன் நம்பிக்கையின்மையால் அல்ல, அது உன் காத்திருப்பால், அது உன் போராட்டத்தால், அது உன் கண்ணீரால். ஆனால் இன்று நான் உனக்கு சொல்கிறேன், நான் உன் ஜெபத்தை மறக்கவில்லை. நீ பலமுறை மனம் உடைந்து இருந்தாயே தவிர நீ ஜெபத்தை விட்டுவிடவில்லை. நீ சில நேரங்களில் தளர்ந்தாலும் நீ முழுவதாய் விலகவில்லை. அதுதான் உன் நம்பிக்கை உயிரோடு இருக்கிறது என்பதற்கான அடையாளம். இன்று நான் அந்த நம்பிக்கைக்கு பதில் சொல்கிறேன். என் அன்பான பிள்ளையே, இந்த ஒரு ஜெபம் போதும் என்று நான் சொல்லும்போது அதன் அர்த்தம் என்ன தெரியுமா? நீ பல விஷயங்களை ஒரே நேரத்தில் சுமந்து வாழ்கிறாய். குடும்பம், பணம், உடல், மனம், உறவு, வேலை, எதிர்காலம். உனக்கு ஒரே நேரத்தில் பல சுமைகள், பல கவலைகள், பல பயங்கள். அதனால் நீ எதை முதலில் கேட்பது என்று குழம்பியிருக்கலாம். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், நீ அனைத்தையும் ஒரு ஜெபத்தில் என் கையில். வாழ்க்கையின் ஒவ்வொரு சுமையையும் தனித்தனியாக சுமக்க வேண்டியவன் இல்லை. நீ உன் கண்ணீரை தனியாக சுமக்க வேண்டியவன் இல்லை. நீ உன் பயத்தை தனியாக தாங்க வேண்டியவன் இல்லை. நீ உன் கவலைகளை தனியாக தீர்க்க வேண்டியவன் இல்லை. ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ இன்று ஜெபிக்க வேண்டும். கர்த்தாவே, எனக்கு உதவி செய்யுங்கள். இந்த ஒரு வரி கூட போதும். கர்த்தாவே, என்னை தூக்குங்கள். கர்த்தாவே, என்னை நடத்துங்கள். கர்த்தாவே, என்னை விடுவியுங்கள். இந்த வார்த்தைகள் எளிமையாக இருக்கலாம். ஆனால் அவை வல்லமை கொண்டவை. ஏனெனில் அவை உண்மையிலிருந்து வரும் வார்த்தைகள். பலர் ஜெபம் என்றால் அது ஒரு நீண்ட உரை என்று நினைப்பார்கள். ஆனால் என் பிள்ளையே, நான் நீளத்தை பார்க்கவில்லை. நான் உன் மனதை பார்க்கிறேன். நீ ஒரு வரி சொல்லினாலும் அது உன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வந்தால் அது எனக்கு விலையுயர்ந்தது. உன் கண்ணீர் கூட எனக்கு ஒரு பெரிய ஜெபம். இன்று நான் உனக்கு ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். இந்த ஒரு ஜெபம் போதும் என்றால் அது நான் எல்லாம் செய்துடுவேன், நீ எதுவும் செய்ய வேண்டாம் என்று மட்டும் அல்ல, அது நீ பதறாமல் என் கையில் ஒப்படைத்து அமைதியாக இரு என்பதுதான். ஏனெனில் நீ பதறும்போது பல முடிவுகள் தவறாகிவிடும். நீ பயப்படும்போது வாய்ப்புகளை கூட தவற விடுவாய். நீ அவசரப்படும்போது உன் அமைதியும் போய்விடும். அதனால் நான் உனக்கு சொல்லுகிறேன், இந்த ஒரு ஜெபத்தை சொல்லி நீ அமைதியாக இரு. நான் வேலை செய்கிறேன். என் அன்பான பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் நீ தனியாக இருந்தாய் என்று நினைத்தாய். ஆனால் உண்மை என்னவென்றால் நீ தனியாக இல்லை. நீ அழுத நாட்களில் நான் உன்னோடு இருந்தேன். நீ சோர்ந்த நாட்களில் நான் உன்னை தாங்கினேன். நீ விழுந்த நாட்களில் நான் உன்னை தூக்கினேன். நீ தளர்ந்த நாட்களில் நான் உன் கையை பிடித்தேன். இன்று நீ இந்த வார்த்தையை கேட்கிறாய் என்றால் அது ஒரு காரணத்திற்காக. நான் உன்னை அழைத்து பேசி நான் உன் வாழ்க்கையின் மீது ஒரு வாக்குத்தத்தம் எழுதுகிறேன். உன் சுமை தளரும். உன் பயம் விலகும். உன் கவலை குறையும். உன் வழிகள் திறக்கும். உன் வீட்டில் சமாதானம் வரும். உன் பணத்தடை உடையும். உன் கடன் சுமை தளரும். உன் உடல் வலிமை பெறும். உன் மனம் நிம்மதி அடையும். உன் நாள்கள் உயர்வு காணும். என் அன்பான பிள்ளையே, நீ இன்று இந்த ஒரு ஜெபத்தை ஜெபிக்கும்போது நீ உன் உள்ளத்தை முழுவதும் திறக்க வேண்டும். கர்த்தாவே, நான் இங்கே இருக்கிறேன். என் வாழ்க்கை உன் கையில் இருக்கிறது. என் சுமைகள் உன் கையில் இருக்கிறது. என் குடும்பம் உன் கையில் இருக்கிறது. என் எதிர்காலம் உன் கையில் இருக்கிறது என்று நீ சொல்ல வேண்டும். நீ உன் சுமையை என் கையில் வைத்தால் நான் அதை தாங்குவேன். நீ உன் பயத்தை என் கையில் வைத்தால் நான் அதை அகற்றுவேன். நீ உன் வாழ்க்கையை என் கையில் வைத்தால் நான் அதை நடத்துவேன். என் அன்பான பிள்ளையே, இந்த ஒரு ஜெபம் போதும் என்றால் அது உன்னை சோம்பேறி ஆக்க வேண்டியதில்லை.
அது உன்னை ஊக்கம் குறையச் செய்ய வேண்டியதில்லை. அது உன்னை முயற்சி செய்ய விடாமல் நிறுத்த வேண்டியதில்லை. அது உனக்கு ஒரு உறுதியை கொடுக்க வேண்டும். நான் முயற்சி செய்கிறேன், ஆனால் தேவன் என் பக்கம் இருக்கிறார். நான் நடக்கிறேன், ஆனால் தேவன் என்னை வழி நடத்துகிறார். நான் காத்திருக்கிறேன், ஆனால் தேவன் செயல்படுகிறார். இந்த உறுதியோடு நீ முன்னேறு. ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன். என் அன்பான பிள்ளையே, நீ ஒரு விஷயத்தை நினைவில் வை. ஜெபம் என்றால் அது ஒரு கதவு. அந்த கதவை நீ திறந்தால் என் கிருபை உன் வாழ்க்கையில் ஓடும். நீ கதவை திறந்து விட்டாய் என்றால் நீ தனியாக இல்லை. நீ என்னோடு இணைந்து விட்டாய். நீ என் கையில் ஒப்படைத்து விட்டாய். அதனால் தான் நான் உனக்குச் சொல்கிறேன், இந்த ஒரு ஜெபம் போதும். இப்போது என் பிள்ளையே, நீ உன் இதயத்தோடு சொல்லு, கர்த்தாவே, என் வாழ்க்கையை உன் கையில் ஒப்படைக்கிறேன். என் சுமையை நீ தாங்கு. என் கவலைகளை நீ அகற்று. என் பயத்தை நீ முறி. என் வீட்டில் சமாதானம் கொடு. என் பணத்தடைகளை உடை. என் கடன் சுமையை தளர். என் வழிகளை திற. என் நாள்களை உயர்த்து. என் கண்ணீரை மகிழ்ச்சியாக மாற்று. என்னை கைவிடாதே. என்னோடு இரு. என்னை வழிநடத்து. என் அன்பான பிள்ளையே, நீ இந்த ஒரு ஜெபத்தை உண்மையோடு சொல்லிவிட்டால் போதும். இப்போது நீ அமைதியாக இரு. உன் உள்ளத்தை பதற விடாதே. உன் மனத்தை சோர விடாதே. ஏனெனில் நான் உனக்காக செயல்படுகிறேன். உன் வாழ்க்கையில் விடுதலை வருகிறது. உன் நாள்கள் மாறுகிறது. உன் சுமைகள் தளர்கிறது. உன் கதவுகள் திறக்கப்படுகிறது. இன்று நீ இந்த வார்த்தையை கேட்கும் இந்த நேரத்தில் உன் உள்ளம் மிகவும் சோர்ந்து இருக்கலாம். காரணம், நீ கடினமாக முயற்சி செய்தும் சில விஷயங்கள் இன்னும் உன் வாழ்க்கையில் சரியாகவில்லை போல தெரிகிறது. நீ எவ்வளவு சமாளித்தாலும் சுமைகள் குறையாதது போல இருக்கலாம். நீ எவ்வளவு தைரியமாக வெளியில் நடந்தாலும் உள்ளுக்குள் ஒரு பயமும் ஒரு வலியும் இருக்கலாம். என் வாழ்க்கை எப்போது மாறும் என்று நீ அடிக்கடி கேட்கிறாய். அந்த கேள்வியின் பின்னால் இருக்கும் கண்ணீரையும் அந்த கண்ணீரின் பின்னால் இருக்கும் ஏக்கத்தையும் நான் பார்க்கிறேன். நீ இன்று ஒரு வார்த்தையை மட்டும் தேடவில்லை. நீ ஒரு தீர்வை தேடுகிறாய். நீ ஒரு விடுதலை தேடுகிறாய். நீ ஒரு புதிய தொடக்கம் தேடுகிறாய். நீ உள்ளுக்குள் சொல்வது இதுதான், கர்த்தாவே, நான் இனிமேல் இதை தனியாக தாங்க முடியாது. எனக்கு ஒரு உதவி வேண்டும். எனக்கு ஒரு பதில் வேண்டும்.
எனக்கு ஒரு மாற்றம் வேண்டும். அந்த உள்ளத்தின் அழைப்பை நான் கேட்கிறேன். அதனால்தான் இன்று நான் உனக்கு சொல்கிறேன், இந்த ஒரு ஜெபம் போதும். நீ நீளமாக பேச வேண்டியதில்லை. நீ அழகாக வார்த்தை சேர்க்க வேண்டியதில்லை. நீ பெரிய பெரிய வசனங்கள் சொல்ல வேண்டியதில்லை. நீ எத்தனை மணி நேரம் கத்தி ஜெபிக்க வேண்டியதில்லை. உன் உள்ளம் உண்மையாக இருக்க வேண்டும். உன் இதயம் திறந்து என் முன் வர வேண்டும். அவ்வளவுதான். ஒரு சின்ன ஜெபமும் என் கண்களில் பெரியது. ஒரு கண்ணீரும் என் முன் விலை மதிப்பற்றது. நீ நினைத்திருக்கலாம், நான் ஜெபிக்கிறேன், ஆனாலும் ஏன் இன்னும் விடை இல்லை? நான் அழுகிறேன், ஆனாலும் ஏன் இன்னும் மாற்றம் இல்லை? நான் நம்புகிறேன், ஆனாலும் ஏன் இன்னும் தாமதம்? அந்த கேள்விகள் உன் நம்பிக்கை குறைவாக இருப்பதால் இல்லை. அது உன் காத்திருப்பின் வலியால், உன் பொறுப்புகளின் சுமையால், உன் சூழ்நிலையின் அழுத்தத்தால். ஆனால் இன்று நான் உனக்கு சொல்கிறேன், நான் தாமதமாக வருகிறவன் அல்ல, நான் சரியான நேரத்தில் செய்கிறவன். நீ இந்த ஒரு ஜெபம் போதும் என்றால் அதில் என்ன இருக்கிறது என்று கேட்கலாம். என் பிள்ளையே, அதில் இருக்கிறது ஒன்றே ஒன்று, உன் வாழ்க்கையை முழுவதும் என் கையில் ஒப்படைக்கும் விசுவாசம். பலர் ஜெபிக்கிறார்கள், ஆனால் ஒப்படைப்பதில்லை. பலர் கேட்கிறார்கள், ஆனால் விடுவதில்லை. பலர் அழுகிறார்கள், ஆனால் நம்புவதில்லை.
இந்த சேவை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் எங்கள் சேனல் மெம்பர்ஷிப்ல ஜாயின் செய்து இணைந்து கொள்ளுங்கள்.
ஆனால் இன்று நான் உனக்கு சொல்கிறேன், நீ ஒரு ஜெபத்திலேயே உன் சுமையை என் கையில் வைத்துவிடு.
சிறப்பு ஜெபங்களும் பிரத்யேக செய்திகளும் உங்களுக்காக காத்திருக்கின்றன.
நான் தான் தாங்குகிறேன்.
மேலும் சூப்பர் thanks மூலம் இந்த சேவையை ஆதரிக்கலாம்.
உன் வாழ்க்கையில் நீ பல சுமைகளை ஒரே நேரத்தில் சுமந்து கொண்டிருக்கலாம்.
தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
பணச்சுமை இருக்கலாம், கடன் சுமை இருக்கலாம், குடும்பத்தின் பிரச்சனை இருக்கலாம், உடல் வலி இருக்கலாம், மனச்சோர்வு இருக்கலாம், உறவுகளின் காயம் இருக்கலாம், வேலை நெருக்கடி இருக்கலாம், எதிர்காலம் பற்றிய பயம் இருக்கலாம். இந்த எல்லாவற்றையும் நீ தனியாக தாங்க நினைத்தாய். அதனால்தான் உன் மனம் சோர்ந்தது. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், நீ எல்லாவற்றையும் தனியாக சுமக்க வேண்டியவன் அல்ல. என் கையில் வை. நான் உன் சுமையை தூக்குகிறேன். உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி உன் முயற்சியில் மட்டும் இல்லை. உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி உன் திறமையில் மட்டும் இல்லை. உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி உன் பணத்தில் மட்டும் இல்லை. உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி உன் மனித உறவுகளில் மட்டும் இல்லை. உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி என் கிருபையில் இருக்கிறது. அந்த கிருபையை உனக்கு திறக்கும் கதவுதான் ஜெபம். என் அன்பான பிள்ளையே, நீ பல நேரங்களில் பேச முடியாமல் இருந்தாலும் நான் உன் உள்ளத்தை கேட்கிறேன். சில நேரங்களில் உனக்கு வார்த்தைகள் வராமல் போகலாம். ஆனால் உன் நெஞ்சுக்குள் இருந்து வரும் ஒரு மூச்சு கூட எனக்கு ஜெபம்.
நீ கர்த்தாவே என்று மட்டும் சொன்னாலும் நான் கேட்கிறேன். நீ எனக்கு உதவி செய்யுங்கள் என்று சொன்னாலும் போதும். ஏனெனில் என் இதயம் உன் குரலுக்கு அல்ல, உன் வலிக்கு பதில் சொல்கிறது. இன்று நான் உனக்கு இந்த ஒரு ஜெபத்தை கொடுக்கிறேன். நீ இதை உன் மனதோடு சொல்லு. இது உன் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை ஆகும். இதை நீ தினமும் சொல்லலாம். இதை நீ துக்கத்தில் சொல்லலாம். இதை நீ மகிழ்ச்சியில் சொல்லலாம். இதை நீ நடக்கும்போது சொல்லலாம். இதை நீ தூங்கும் முன் சொல்லலாம். இது நீளமான ஜெபம் அல்ல, ஆனால் இது வல்லமை கொண்ட ஜெபம். என் பிள்ளையே, நீ சொல்ல வேண்டும், கர்த்தாவே, நான் இனிமேல் தனியாக போராட முடியவில்லை. என் சுமை மிக கனமாக இருக்கிறது. என் மனம் மிகவும் சோர்ந்து இருக்கிறது. என் வாழ்க்கையின் ஒவ்வொரு பிரச்சனையையும் உன் கையில் வைக்கிறேன். என் கவலைகளை நீ எடுத்துக்கொள். என் பயத்தை நீ அகற்று. என் குடும்பத்தை நீ காப்பாற்று. என் பணச்சுமையை நீ சரிசெய். என் கடன்களை நீ தளர். என் உடலை நீ குணமாக்கு. என் மனத்தில் சமாதானத்தை வை. என் வழிகளை நீ திற. என் எதிர்காலத்தை நீ நடத்திவிடு. கர்த்தாவே, என்னை விட்டு விலகாதே. என்னோடு இரு. என்னை தூக்கி நடத்து. நான் உன்னை நம்புகிறேன். என் அன்பான பிள்ளையே, இந்த ஜெபத்தில் முக்கியமான வார்த்தை என்ன தெரியுமா? நான் உன்னை நம்புகிறேன். ஏனெனில் நம்பிக்கை இல்லாமல் ஒப்படைப்பு இல்லை. ஒப்படைப்பு இல்லாமல் அமைதி இல்லை. அமைதி இல்லாமல் மாற்றம் நிலைக்காது. இன்று நீ இந்த ஒரு வரியை உண்மையோடு சொன்னால் உன் உள்ளத்தில் ஒரு புதிய அமைதி பிறக்கும். அந்த அமைதிதான் உன் வாழ்க்கையில் மாற்றம் ஆரம்பித்துவிட்டது என்பதற்கான அடையாளம். நீ இந்த ஒரு ஜெபத்தை சொன்னபின் கூட உன் சூழ்நிலை உடனே மாறாமல் இருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, நீ இதை நினைவில் வை. சூழ்நிலை மாறுவதற்கு முன் நான் உன் உள்ளத்தை மாற்றுவேன். உன் உள்ளம் மாறினால் உன் முடிவுகள் மாறும். உன் முடிவுகள் மாறினால் உன் வாழ்க்கை மாறும். உன் வாழ்க்கை மாறினால் உன் சூழ்நிலை மாறும். அதனால் உன் உள்ளத்தில் வரும் இந்த மாற்றத்தை நீ சிறிதாக நினைக்காதே. இதுவே பெரிய மாற்றத்தின் தொடக்கம். என் அன்பான பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நான் செய்கிற செயல்கள் மெதுவாக இருக்கலாம். ஆனால் அது உறுதியாக இருக்கும்.
நான் உன் வாழ்வில் சீரமைப்பை கொண்டு வருகிறேன். தவறான சுழற்சியை நிறுத்துகிறேன்.
இந்த சேவை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் எங்கள் சேனல் மெம்பர்ஷிப்ல ஜாயின் செய்து இணைந்து கொள்ளுங்கள்.
தேவையில்லாத கதவுகளை மூடுகிறேன். சரியான கதவுகளை திறக்கிறேன்.
சிறப்பு ஜெபங்களும் பிரத்யேக செய்திகளும் உங்களுக்காக காத்திருக்கின்றன.
தவறான மனிதர்களை தூரமாக்குகிறேன்.
மேலும் சூப்பர் thanks மூலம் இந்த சேவையை ஆதரிக்கலாம்.
சரியான மனிதர்களை அருகில் கொண்டு வருகிறேன். உனக்கு தேவையான வழிகளை உருவாக்குகிறேன்.
தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
உன் வாழ்க்கையை அமைதியாக்குகிறேன். இவை எல்லாம் இந்த ஒரு ஜெபத்தின் பலன். நீ நினைத்திருக்கலாம், நான் ஜெபித்தால் எல்லாம் சரியாகிவிடுமா என்று. என் பிள்ளையே, ஜெபம் உன்னை சோம்பேறி ஆக்குவதில்லை. ஜெபம் உன்னை ஒழுங்காக நடத்தும். ஜெபம் உன்னை முயற்சி செய்ய வைக்கும். ஜெபம் உனக்கு ஞானம் தரும். ஜெபம் உனக்கு தைரியம் தரும். ஜெபம் உனக்கு சரியான முடிவுகளை எடுக்க உதவும். அதனால் ஜெபம் உன் வாழ்க்கையை நேராக நடத்தும். இன்று நான் உன் வாழ்க்கையின் மீது ஒரு அறிவிப்பை எழுதுகிறேன். உன் கவலை குறையும். உன் பயம் விலகும். உன் மனம் அமைதியாகும். உன் குடும்பத்தில் சமாதானம் வரும். உன் பணத்தடைகள் உடையும். உன் கடன் சுமை தளரும். உன் உடல் வலிமை பெறும். உன் எதிர்காலம் பிரகாசிக்கும். உன் வாழ்க்கையில் புதிய தொடக்கம் வரும். என் அன்பான பிள்ளையே, நீ தனியாக இல்லை. நீ இப்போது உன் கைகளை உயர்த்தி அழ வேண்டாம். நீ இப்போது மனம் உடைந்து பேச வேண்டாம். நீ இப்போது பதற வேண்டாம். இந்த ஒரு ஜெபம் போதும் என்று நான் சொன்னேன் என்றால் அது உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதற்கான அடையாளம். உன் ஜெபத்தை நான் கேட்கிறேன். உன் கண்ணீரை நான் காண்கிறேன். உன் வாழ்க்கையை நான் மாற்றுகிறேன். இன்று நீ கேட்ட இந்த வார்த்தை உன் வாழ்க்கையில் ஒரு தொடக்கம். நீ இந்த ஜெபத்தை உள்ளத்தோடு சொல்கிற போது உன் சுமை தளரும். உன் மனம் சமாதானம் பெறும். உன் வழிகள் திறக்கும். உன் மாற்றம் ஆரம்பிக்கும். நான் சொல்கிறேன், இந்த ஒரு ஜெபம் போதும். உன் வாழ்க்கையில் கிருபை நகர ஆரம்பித்துவிட்டது. உன் விடுதலை தொடங்கிவிட்டது.